الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب النهي عن الصلاة إلى القبور. عن أبي مرثد الكناز بن الحسين رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: لا تصلوا إلى القبور ولا تجلسوا عليها. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு 342ஆம் தலைப்பு, கபறுகளை நோக்கி தொழுவது கூடாது. இதில் முஸ்லிமில் வரக்கூடிய 972வது ஹதீஸு, கபறுகளை நோக்கி தொழாதீர்கள், அதன் மீது உட்காராதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் தொழுகையில தடை செய்யப்பட்ட விஷயங்களை பற்றி இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு. கபரை நோக்கி தொழுவது என்பது இங்கு மார்க்கத்துடைய அடிப்படையான விஷயங்கள் பார்க்கும் பொழுதே ஏகத்துவம் மற்றும் தௌஹீத் என்று சொல்லும் பொழுது வணக்க வழிபாடு அனைத்தையும் அல்லாஹுக்காக மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் அவனுக்கு செய்யப்படக்கூடிய இபாதத்தில் நாம அல்லாஹுக்கு இணை வைத்து விடக்கூடாது. இப்போ இங்கு கபருக்கு முன்னால் தொழுவது என்று வரும் பொழுது மனிதன் அவன் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு முன்னால் சஜிதா செய்யக்கூடிய நிலை ஏற்படக்கூடியதாக இருக்கு. அதே போல கபரை வணங்கக்கூடிய நிலையும் அவருக்கு முன்னால் சிரத்தை தாழ்த்தக்கூடிய நிலையும் ஏற்படும். இதனால மார்க்கம் தடுத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, தடுக்கப்பட்ட விஷயம் எதற்காக? அந்த கபருடைய கண்ணியம் உயர்ந்துவிடும் என்பதற்காக. ஏனென்றால் ஒரு மனிதன் அடியான் தன்னுடைய சிரத்தை, தன்னுடைய இயலாமையை முழுமையாக அல்லாஹுக்கு முன்னால் தான் அவன் சமர்ப்பிக்க வேண்டும். அவனுடைய சஜிதா, அவன் செய்யக்கூடிய சஜிதா அல்லாஹுக்கு முன்னால் தான் செய்ய வேண்டும். ஆனால் இங்கு கபருக்கு முன்னால் செய்வதில் என்ன ஆகின்றது? அந்த கபருடைய அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்கின்றது, கண்ணிய உயர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அது இணைவேற்றலுடைய விஷயத்தில் வரும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். எதுவரை என்றால் கபறுகளை சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடைசி மரண தருவாய் இறுதி அவர்களுடைய அந்த நாட்களில் பார்க்கும் பொழுது நிறைய உபதேசங்களில் செய்தார்கள். அதில் ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தௌஹீதுடைய விஷயத்தை தங்களுடைய சமுதாயத்திற்கு கடைசி வரை அதை நினைவுபடுத்தி அதை பாதுகாப்பதற்கான எல்லா விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவுபடுத்தினார்கள். லா தஜஅலு வஸனை யுஅபத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என்னுடைய கபரை நீங்கள் வணங்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக, ஒரு இடமாக நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு தடுத்தார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபருக்கு முன்னாலே நாம் சஜிதா செய்வதோ அல்லது அங்கு நம்முடைய சிரத்தை தாழ்த்துவதோ தடை என்றால் மற்றவர்களுடைய கபறுகளில் எப்படி ஒரு மனிதன் அவன் சஜிதா செய்ய முடியும்? அவுலியாக்களுக்கெல்லாம் தலைவராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே இது அனுமதி இல்லை என்றால் மற்றவர்களுடைய கபறுகளில் நாம் பார்க்கின்றோம் முஸ்லீமாக வைத்துக் கொண்டு பெயர்களை, அதுவும் பெண்கள் இந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இங்கே கூட நம்ம மவுண்ட் ரோட்ல நாம் பார்க்கின்றோம், வியாழக்கிழமை அங்கு அல்லது வெள்ளிக்கிழமை என்று பார்க்கும் பொழுது பெண்களும் ஆண்களும் அங்கு சேர்ந்து சஜிதா செய்யக்கூடிய நிலை பார்க்கிறோம். அதே நேரத்துல பக்கத்துல பள்ளியில அதான் கொடுக்கப்படுகின்றது, தொழுகை நிறைவேற்றப்படுகின்றது. அந்த இடத்தில் அவர்களுக்கு வரக்கூடிய நிலை ஏற்படுவது கிடையாது. ஷைத்தான் அவர்களை இதில் முழுமையாக இணை வைத்தலில் முழுமையாக ஆழ்த்திவிட்டான். அப்போ இங்கு கபர் எந்த ஒரு திசை, கிபிலாவின் நோக்கி இருக்கக்கூடிய திசையில நாம தொழுவது என்பதே கூடாது. ஏனென்றால் தொழுகையில ருக்கு மற்றும் சுஜூதுடைய விஷயங்கள் செய்வதாக இருக்கும் பொழுது அது தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வலா தஜ்லிசு அலைஹா, அதன் மீது உட்காருவதும் தடை செய்யப்பட்டது. ஏனென்றால் கபருதானே என்று யாரும் அதை இழிவுபடுத்திவிடக் கூடாது. எப்படி ஒரு முஸ்லிம் அவன் கண்ணியமானவனாக இருப்பானோ, அவன் ஹயாத்தாக இருக்கும் பொழுது, உயிரோடு இருக்கும் பொழுது, அவனுடைய மரணத்திற்கு பிறகும் அவனை கண்ணியப்படுத்த வேண்டும். அவனுடைய கண்ணியத்தை சீர்குலைக்கக்கூடிய விஷயத்தில் ஒன்று, அது அவருடைய எலும்புகளை உடைப்பதோ அல்லது அவருடைய உறுப்புகளை சீர்படுத்துகின்றோம், மரணத்தை பிறகு சரி செய்கின்றோம் என்ற பெயரில் அதை உடைத்து விடுவதோ, இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார்கள். அதுவே அவருடைய இழிவுபடுத்தக்கூடிய விஷயத்தில் அவருடைய கபரில் உட்காருவதோ அல்லது அதில் நிற்பதோ, எல்லா விதமான அவமானப்படுத்தக்கூடிய எதுவாக இருக்கட்டும் அந்த கபரில் நாம் செய்வது தடை செய்யப்பட்டது. இதனால்தான் உலமாக்கள் எந்த அளவுக்கு என்றால், நாம மயானத்திற்கு செல்லும் பொழுது, ஒரு அடக்கம் செய்வதற்காக செல்லும் பொழுது கபர் இருக்கக்கூடிய இடத்துல செருப்பையும் அணிந்து செல்லாதீர்கள் என்று தெரியப்படுத்துறாங்க. அங்கு அறியாமல் என்ன செய்யறோம், அங்கு கபருக்கு மேல நின்று அந்த அடக்கம் செய்யக்கூடிய விஷயத்திற்கு பார்க்க வேண்டும் என்று நம்ம போறோம். ஆனால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கபர்களை நாம் கவனிப்பது கிடையாது. இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஆக இங்கு கபரை கண்ணியப்படுத்துவதும் இங்கு மார்க்கம் நமக்கு கண்ணியப்படுத்தி அதற்கு முன்னால் சஜிதா செய்வதும் தடை செய்திருக்கின்றது. அதே போல அதை இழிவுபடுத்துவதும் மார்க்கம் என்ன செய்திருக்கின்றது, தடை செய்திருக்கின்றது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த ஒரே ஹதீஸ்ல தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். கபரை நோக்கி தொழாதீர்கள், அதன் மீதும் உட்காராதீர்கள் என்று. அப்போ இங்கு எந்த ஒரு இடத்தில் கபறுகள் இருக்கோ அந்த இடத்தில் தொழுவது என்பது கூடாது. அப்படி இருக்கும் பொழுது பள்ளிவாசலுக்குள் கபர் இருந்தால் அந்த பள்ளிவாசலில் தொழுவதே என்பது என்ன, தொழுகை கூடாது, ஏற்றுக்கொள்ளப்படாது.
அதே போல கபரஸ்தான் இருக்கின்றது, மயானம் இருக்கின்றது. மயானத்திற்கும் பள்ளிவாசலுக்கும் எந்த ஒரு செவரும் இல்லை என்றால் அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு பள்ளிவாசலில் தொழுவதும் என்ன, அது கூடாது. இது இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். ஆக இங்கு நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். பள்ளிவாசலும் வணக்கம் செய்யக்கூடிய இந்த இடமும் வணங்கப்படக்கூடிய இந்த அல்லாஹுடைய இல்லமும் கபரஸ்தான் அல்லது மயானம் என்பது இரண்டுமே என்ன வித்தியாசமானது. இது ரெண்டுமே ஒரே இடத்துல சேர்த்து நாம செய்ய முடியாது. இது இரண்டால் இங்கு அடக்கம் செய்யப்படுகின்றது, இங்கு தொழுகையோ இபாதத்தோ நிறைவேற்றப்படாது. அல்லாஹுடைய ஆலயத்தில் அல்லாஹுடைய இல்லத்தில் தொழுகையும் மற்ற இபாதத்துகள் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஃமின்களுடைய வீடுகளை பற்றி சொல்லும் பொழுது லா தஜ்அலு புயூதகும் குபூரா, உங்களுடைய வீடுகளை நீங்கள் மயானமாக கபரஸ்தானாக ஆக்காதீர்கள், மையவாடியாக ஆக்காதீர்கள். என்ன அர்த்தம்? தொழாமல் இருந்து விடாதீர்கள், நஃபிலான தொழுகை நீங்கள் அங்கு நிறைவேற்றுங்க. ஏனென்றால் கபரஸ்தானில் அல்லது மையவாடியில் என்ன செய்வது கிடையாது, தொழுகை நிறைவேற்றுவது கிடையாது. ஆனால் உங்களுடைய வீட்டை எப்படி ஆக்காதீர்கள், அங்கு உபரியான நஃபிலான தொழுகையை நீங்கள் தொழுது அந்த விஷயத்தை நீங்கள் அகற்றிவிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றார்கள். ஆக இந்த விஷயத்தை நாம நினைவு கொள்ள வேண்டும். அதே போல அடுத்த தலைப்பு, மிக சுருக்கமான தலைப்பு, தொழுபவரின் முன்னே நடப்பதும் கூடாது. தொழுகை தொழுது கொண்டிருக்கின்றார், அவருக்கு முன்னால் கடப்பதும் என்ன பெரிய ஒரு குற்றமாக இருக்கின்றது. இதுவரை என்றால் உலமாக்கள் இது பெரும் பாவத்தில் ஒன்று என்றும் தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள், கபாயிர ஒன்றாக தெரியப்படுத்தியிருக்கின்றனர். அதனுடைய ஹதீஸ் வரக்கூடிய புகாரில் மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், புகாரில் 510வது ஹதீஸும் முஸ்லிமில் 507வது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லவ் யஅலமுல் மார் பைன யதை அல் முஸல்லி மாதா கான மாதா அலைஹி லகான அன் யகிஃப 40 கைரன் லஹு மின் அன் யமுர்ர பைன யதை. ஒரு மனிதன் தொழுபவரின் முன்னே நடப்பவர் அதில் நடப்பதில் உள்ள தீங்கை அவர் அறிந்தால் அவர் தொழுபவரின் முன்னே நடப்பதை விட 40 காலம் நிற்பது காத்திருப்பது அவருக்கு சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இங்கு இந்த 40 என்று சொல்லப்பட்ட விஷயம் 40 நாட்களா, 40 மணி நேரமா, 40 ஆண்டுகளா என்ற விஷயங்கள் எந்த அளவுக்கு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கடுமையாக சொல்லியிருக்கேன். எண்ணிக்கையுடைய விஷயங்கள் இங்கு கிடையாது. இங்கு இதனுடைய பாவம் என்பது அந்த அளவுக்கு இருக்கின்றது. அவன் 40 வருஷம் அதே நின்று விடலாம். எதை விட? தொழக்கூடிய தொழுகையாளிக்கு முன்னால் கடப்பதை விட. அப்போ முதல் விஷயம், தொழுகையாளி சுத்ரா முன்னால் வைத்து தடுப்பு வைத்து தொழுக வேண்டும். தடுப்பு அது அவருடைய அங்கு செவுராக இருக்கலாம், அல்லது ஒரு தொழக்கூடிய தொழுகையாளியுடைய பின்னால் நாம அந்த தொழுகையாளியை சுத்ராவாக அமைத்துக் கொள்ளலாம், அல்லது நம்முடைய ஒரு கை அளவு, ஒரு முழம் அளவு அந்த குறிப்பாக சுத்ரா திரை, ஒரு தடுப்பு என்று இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபரிலும் சரி ஹதரிலும், ஊரில் இருக்கும் பொழுதும் சரி அவர்கள் பயணத்தில் இருக்கும் பொழுதும் சரி சுத்ராவை பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதை நாம ரொம்ப அலட்சியமாக ஆகிவிட்டது. ஆக முதல் தொழுகையாளி என்ன செய்ய வேண்டும்? வரப்போகக்கூடிய இடத்துல பள்ளிவாசலுடைய நுழைவாயிலோ அல்லது வெளியேறக்கூடிய இடத்துல அவர் என்ன செய்யக்கூடாது? தொழுகக்கூடாது. ஆம், இங்கு நமக்கு இடமில்லாத காரணத்தினால அங்கு சில நிலை ஏற்படுகின்றது. அதுவரை காத்து கொண்டிருக்க வேண்டும். அதை வந்து கடப்பதை விட காத்து கொண்டு இருக்கும். பொதுவாக இடம் இருக்கக்கூடிய நிலையில் நாம் என்ன செய்யக்கூடாது? கடைசியாக தொழக்கூடாது. நாம் பார்க்கிறோம், சுன்னத்தான தொழுகையை முன்கூட்டி முன் சுன்ன தொழுறோம் என்று என்ன செய்யறாங்க? கடைசி சஃபில் நின்று தொழுகின்றார்கள். இதனால் என்ன ஆகின்றது? அங்கு கடக்கக்கூடியவருக்கு சிரமமாக. ஆக முதல் விஷயம், முசல்லி தொழுகையாளி அவர் தொழுகும் பொழுது முன்னால் தடுப்பு வைக்க வேண்டும், அல்லது அவர் சுவருடைய நெருக்கமாக இருக்க வேண்டும். எந்த அளவு தூரம் அந்த தொலைவு இருக்க வேண்டும் என்றால் அவருடைய இடத்திலிருந்து சஜிதா செய்யும் அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 கையளவு இருக்கக்கூடிய சலாசத்து அதுருயின் என்று உலமாக்கள் தெரியப்படுத்துறாங்க. மௌதுஉ சுஜூத், சுஜூத் செய்யக்கூடிய இடத்தை அந்த அளவுக்கு, அதுவே கொஞ்சம் அளவு, அந்த அளவு வரை அந்த சுத்ரா நாம வைக்க வேண்டும். இங்கேயே வைத்து விட்டு நாம தொழுக முடியாது. இது நாம தொழுகையாளியாக கவனம் கொள்ள வேண்டும். தொழுகையில் கடக்கக்கூடியவர் என்று பார்க்கும் பொழுது அவர் இந்த விஷயத்தை நினைவு கொண்டு அந்த சுத்ரா வைக்கப்பட்டதென்றால் அதன் பக்கம் அதை கடந்து கொள்ளலாம். இல்லை என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும்? காத்து கொண்டு இருக்க வேண்டும். அந்த விஷயத்தை நாம் கடப்பதை கொண்டு அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையாக கூறியிருக்கிறாங்க. இவருக்கு என்ன குற்றம் என்று தெரிந்து விட்டதென்றால் அவர் அந்த குற்றத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்கேயே 40 வருஷம் நிற்பாரு. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கு. ஏனென்றால் மனிதன் அல்லாஹுக்கும் இறைவன், அந்த அடியானுக்கும் இறைவனுக்கும் மத்தியில் என்ன அந்த தொழுகை வந்து ஒரு கனெக்ஷனாக இருக்கு. இங்கு அவன் யுனாஜி ரப்ப, ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, அவன் அல்லாஹுடன் உரையாடுகின்றான். சஹி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ்ல அல்லாஹுடைய அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா அதற்கு பதிலளிக்கின்றான் என்ற முஸ்லிமில் வரக்கூடிய சஹியான ஹதீஸ். அப்போ உரையாடுதல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இங்கு இந்த உரையாடலுக்கு மத்தியில் ஒருவன் கடக்கும் பொழுது அல்லாஹுடைய அந்த இறைவனுடைய தொடர்பை அவன் துண்டிக்கக்கூடியவனாகவும் அந்த தொழுகையாளியுடைய சிந்தனை சிதறடிக்கக்கூடிய நிலையும் ஏற்படுவதனாலதான் இங்கு இதை தடை செய்திருக்கின்றார்கள், கடக்கக்கூடாது. எந்த அளவுக்கு உஸ்தாத் என்று பார்க்கும் பொழுது முடிந்த அளவுக்கு அவருக்கு முன்னால் இருந்து கடப்பதை நாம் தவிர்க்க வேண்டும். இது ஒரு பாய் அளவா 2 பாய் எங்குமே ஆதாரம் கிடையாது. ஒரு கோடு இருந்தா ஓகேவா, கர்ச்சீஃபை போட்டு போலாமா, இல்ல ஐடி கார்டு அப்படியே காட்டிட்டு போகலாம், இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அந்த குழந்தைங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் செய்யக்கூடிய இருக்கிறாங்க. சுத்ரா என்று சொல்லும் பொழுது இங்கு குறிப்பாக ஒரு கையளவு இருக்கக்கூடிய அந்த தடுப்புக்கு சொல்லப்படக்கூடிய விஷயமாக இருக்கு. அப்போ இதை நாம பேண வேண்டும். இந்த விஷயத்தை நாம அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஆம், அதே ஒரு நுழைவாசல், குறிப்பாக என்ட்ரன்ஸ்லயோ எக்ஸிட்லயோ ஒருவர் தொழுகின்றார், அங்கு சுத்ரா வைக்காம போற இங்கு தொழுதுட்டு இருக்காருன்னா அங்கிருந்து கடப்பது தவறு கிடையாது. ஏனென்றால் அவர் நின்ற இடமே தவறு, அவர் நின்ற இடம் தவறு. அதனால அவருடைய அந்த தொழுகை எங்க என்ன செய்யப்படாது, அங்கு அது அந்த விஷயத்தில் பேண செய்யப்படாது. அவர் செய்த தவறுனால் எல்லாருக்கும் சிரமம் ஏற்படும். அந்த விஷயத்துல அங்கு கடந்து செல்வது அனுமதிக்கப்பட்டது. அதே போல ஹரமிற்கு செல்லும் பொழுதும் சரி, தவாஃப் செய்யக்கூடிய இடத்துல தொழுகக்கூடாது. ஏனென்றால் அந்த இடம் என்பது, மத்தாஃப் என்பது எதற்கு? தவாஃப் செய்யக்கூடிய இடம். தவாஃப் செய்யக்கூடியவர்களுக்கு முதல் உரிமை. நான் போயிட்டு நான் தொழுகிறேன் என்று முன்னாடி போயிட்டுனா மக்காம் இப்ராஹிம் பின்னாடி ஒட்டி நான் தொழுவேன் என்று போய் நின்றோம் என்றால் அங்கு நாம் அந்த தொழுகை அந்த கடக்கக்கூடியவர் தவாஃப் செய்யக்கூடியவர்களுக்கு சிரமப்படுத்துகின்றோம். அங்கு நாம் என்ன செய்ய முடியாது, போட்டு நிப்பாட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நாம் நின்ற இடமே தவறானது. நாம் பின்னாடி என்றால் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை என்ன, தவாஃபு மற்றும் தவாஃபை முடித்து விட்டு நஃபிலான ரெண்டு தொழுகை, ரெண்டு ரக்கா தொழுகை மக்காம் இப்ராஹிமுக்கு பின்னால் நீங்க தொழுகை எங்க வேண்டும் என்றால் நாம தொழுகலாம். ஆக எந்த இடத்தில் நிற்கக்கூடாது என்ற அந்த நிலை இருக்கோ அங்கு நின்று சிரமத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அதே போல நாம தொழுகை நாம தனியாக தொழுகட்டும், ஜமாத்தாக தொழுகட்டும், நமக்கு சுத்ரா இருக்க வேண்டும். ஆம், இமாமுடைய சுத்ராவே பின்னால் இருக்கக்கூடியவருக்கு போதுமானது. சஹீஹ் புகாரில் வரக்கூடிய தலைப்பு சலாத்துல் சுத்ரத்துல் இமாமி சுத்ரத்து மன் கல்ஃப, இமாமுடைய சுத்ராவே பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சுத்ரா. எடுத்துக்காட்டாக இமாம் அவர்கள் தொழுகை நிறைவேற்றிக் கொண்டு இருக்கின்றார். ஒரு குழந்தை அங்கிருந்து ரெண்டாவது சஃப்ல இருந்து கடந்து செல்கின்றது, வருகின்றது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அல்லது நமக்கு அவசியம் தேவைப்பட்டது, அங்கிருந்து செல்ல வேண்டும், அல்லது காற்று பிரிந்து விட்டது, உது முறிந்து விட்டது, அல்லது ஏதோ ஒரு அவசியம் என்று வரும் பொழுது நாம் பின்னால் சஃப்பு, இமாமுடைய சஃப்புக்கு பின்னால் இருந்து கடந்து செல்வது அனுமதிக்கப்பட்டது. சஹீஹ் புகாரில் வரக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவுடைய சம்பவத்தின் அடிப்படையில. ஆனால் இங்கு இமாமுடைய முன்னால் கடப்பது என்பது கூடாது, முன்னால் கடப்பது என்பது கூடாது. எதுவரை குழந்தைகள் நாம் கொண்டு வந்தாலும், சப்போஸ் குழந்தை வரும் பொழுது இமாம் வரை அந்த குழந்தை கடக்குவதற்காக முயற்சி செய்கின்றது என்றால் இமாமோ அல்லது இமாமின் பக்கத்தில் இருக்கக்கூடியவர் அந்த குழந்தையை நிப்பாட்ட வேண்டும். இது மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய சில சட்டங்களாக இருக்கின்றது. ஆக சுத்ராவுடைய பேணுதல், இதை நம்ம கவனம் கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய தொழுகையில் நாம என்ன செய்யக்கூடாது, பாழாக்கிக் கொள்ளக்கூடாது எந்த ஒரு காரணத்தை கொண்டு. அதே போல கடக்கக்கூடிய இந்த பாவத்திலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சுத்ரா என்பது திரும்பவும் நான் பதிவு செய்கின்றேன், ஒரு கோடு போட்டோ அல்லது கர்ச்சீஃபை வைத்தோ வேற இதெல்லாம் வந்து சுத்ராவாக ஆகா. சுத்ரா என்பது ஒரு கையளவு தடுப்பு இருக்கக்கூடியதாக. இன்னும் கொஞ்சம் புரிவதற்காக பார்க்கும்போது நம்முடைய அந்த பாட்டில் சைஸு அளவுக்கு நம்ம குறைந்தது அந்த சுத்ரா அந்த அளவுக்கு நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு அனுமதிக்கப்பட்ட விஷயங்களை செய்து தடை செய்யப்பட்ட விஷயத்திலிருந்து நம்மை பாதுகாக்க அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.